திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாட்டுடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு ஜூன் மாத பழங்களை பத்தி பார்க்க போறோம் ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்கிரன் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார் பதினாலாம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார் ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டில் பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை நூறு சதவீதம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு சனி பகவான் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம் சனி வக்ரம் ஆகுறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது அமைப்பு முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கறதா மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரி ஆக போகிறார் அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் ரிஷப ராசிக்கு உண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் ராசிக்கு ராசி அதிபதி பனிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசியிலே இருக்கார் மிகப்பெரிய யோகமான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார் இரண்டாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் பெயர் புகழ் மதிப்பு அதே போல் உங்களுக்கு நோய் தொந்தரவுகளோ அல்லது கடன் சார்ந்த ஒரு மைனஸும் கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்தது இந்த ராசிக்கு ராசி அதிபதி ராசியில இருக்கிறது எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு வரவேற்பு ஒரு மதிப்பு அப்படிங்கிறது இருக்கும் அடுத்து இரண்டாம் அதிபதியும் மற்றும் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் உங்களுடைய ராசியில் பதினாலாம் தேதி வரைக்கும் இருப்பார் ரெண்டு கூடையவர் ராசிக்கு வந்தாலே உங்களுக்கு காசு பணத்தில் குறைவில்லை அப்படிங்கிற அமைப்பு உண்டு எங் எந்த இடத்துல பணம் கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அதுவே பாருங்க இந்த பதினாலாம் தேதிக்கு மேலே இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு போகிறது இங்கே உங்களுடைய ராசியில் இருக்கிறத விட இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு போகிறது மிகப்பெரிய பண வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்து விடும் குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலவும் குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க அப்படிங்கறதுலயும் மாற்றம் இல்லை அடுத்து அவரே உங்களுக்கு அஞ்சாம் அதி விதி ஆகறதுனால குழந்தைகளுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த புதன் பதினாலாம் தேதிக்கு மேல ஏற்படுத்தி கொடுப்பார் புதன் அப்படிங்கிறது கல்விங்கிறதுனால ரிஷபராசிக்காரர்கள் பதினாலாம் தேதிக்கு மேல அவருடைய கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதி சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க அவரும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் பதினேழாம் தேதிக்கு மேல மாறுறார் நாளுக்குடையவர் ராசியில இருந்த வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகன யோகங்கள் ஒரு நிம்மதி மனசு சந்தோஷமா இருக்கிறது இதெல்லாமே இருக்கும் அடுத்து அவர் ரெண்டாம் வீட்டுக்கு போறதுனால நாளுக்குடைய ரெண்டாம் வீட்டுக்கு போனாலும் இது எல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ ஒரு இடம் விற்கிறீங்க அல்லது வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பண வரவு சம்பந்தப்பட்ட ஏதாவது பேசுறீங்க அப்படிங்கன்னா பதினாலாம் தேதிக்கு மேல பேசுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கை வந்து ஏற்படுத்தி கொடுத்து விடும் அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க ஏழு மற்றும் பனிரெண்டாம் சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த ஏழு மற்றும் பனிரெண்டாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டிலேயே இருக்கார் ஏழுக்குடையவர் பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் வெளிநாடு வெளியூர் சொல்ல செல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் இப்ப வெளிநாட்டில் இருப்பாங்க கல்யாணம் பண்ணி அல்லது வெளிநாட்டிலே கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லது கல்யாணம் பண்ணி வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ஏழு பனிரெண்டு தொடர்பு ஏற்பட்டால் கொஞ்சம் விரை செலவு செலவுகள் நிச்சயமாக அவங்க குடும்பத்துல ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல நல்லாவே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம் அதே போல பன்னிரெண்டாம் இப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறது கோவில் வழிபாடு தீர்த்த யாத்திரைகள் ஆன்மீக வழிபாடுகளுக்குல ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படிங்கறது ஒரு விஷயத்த சொன்னாலும் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி அநியுன்யத்தை சொல்றதுனால கணவன் மனைவியோட இணக்கமான ஒரு சூழ்நிலையும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு வெளிநாடு வெளியூர் செல்வதற்கு இது சிறந்த மாதமாக ரிஷபராசிக்கு ஏற்படும் அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கலாம் ஏதாவது வெளிநாடு வெளியூர் போறீங்க அப்படின்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க இது உங்களுக்கு எந்த தடை தாமதங்கள் இல்லாம நடக்கும் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் அடுத்து குரு பகவான் இந்த குரு பாருங்க எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி நம்ம முதல்ல குரு பயிற்சியில சொல்லியிருப்போம் ரிஷபராசிக்கு குரு பயிற்சி நல்ல ஜாக்பாட் மாதமாக இருக்கும் அதே போல ஜாக்பாட் வருடமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த மாதம் தெரிஞ்சுக்கலாம் ஏன்னா எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு ராசிக்கு வந்தா எப்படி இருக்கும் லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம் அதுவும் இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள் பணம் சார்ந்து தொழில் சார்ந்து குடும்பம் சார்ந்து என்ன விஷயங்களை நீங்கள் முன்னிறுத்தினாலும் இதுல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அதனால தைரியமா இருங்க வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருசிற்றமலம் இல்லையமலம் ஸ்ரீ நரசிம்மத்ருடீகி சரணம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க